இந்த ஜாதகத்தை பார்க்கலாம். கன்னி லக்கினம், மிதுன ராசி, லக்னத்தில் ராகு, 7இல் கேது மற்றும் செவ்வாய், 8இல் சுக்கிரன் புதன் மற்றும் சூரியன், 9இல் சனி, 10இல் சந்திரன், 12இல் குரு. லக்னாதிபதி புதன் விரியாதிபதியோடு 8இல் மறைவு. பாக்கியாதிபதியும் இவர்களோடு சேர்ந்து 8இல் மறைகின்றார். அதுவே பாக்கியஸ்தானத்துக்கு மறைவுஸ்தானமான 12ஆம் வீடாக வருகிறது. ஜாதகர் மிதுன ராசி. இவர் இனிமையாகவும் நக்கல் நையாண்டித்தனமாகவும் பேசக்கூடிய ஒருவர். சொல்லுக்கு இரண்டு அர்த்தம் பெறும்படி பொருள் கொள்ளும்படி சாமர்த்தியமாகவும் தந்திரமாகவும் பேசுவார் என்று சொல்லலாம். மிதுன ராசியினர் பெரும்பாலும் இரட்டை பொருள்பட பேசக்கூடியவர்கள். அதே நேரம் தூய்மையான நல்ல மனதுடையவர் என்று சொல்லலாம். செவ்வாய் ராகுவோடு சேர்ந்திருந்து சந்திரனை பார்த்தால் நல்ல மனம் என்று சொல்ல முடியாது. ஆனால் இங்கு செவ்வாய் கேதுவோடு சேர்ந்திருக்கின்றார். லக்னாதிபதியோடு சேர்ந்துள்ள சூரியன் மிகவும் வலிமையாக இருக்கின்றார். அந்த சூரியன் புதன் மற்றும் சுக்கிரனை குரு தனக்கு பிடித்த நட்பு ராசியிலிருந்து திரிகோண பார்வையில் பார்க்கின்றார். அந்த இடம் லக்னத்துக்கு 8ஆம் இடமாக இருந்தாலும் ராசிக்கு 11ஆம் இடமாக அமைகிறது. சனி 3ஆம் இடத்தை பார்க்கின்றார். இவருக்கு பெரிய பெரிய ஆட்களின் தொடர்பு சிநேகம் இருக்கும் என்று சொல்லலாம். உலகிய மனம் படைத்தவர். லக்னத்தோடு செவ்வாய் தொடர்படுகின்றார். சீக்கிரத்தில் கோவப்படக்கூடியவர். இவருக்கு மூத்த சகோதரம் இல்லை. ஏனெனில் மூத்த சகோதர ஸ்தானம் 11ஆம் பாவமாகிய கடகமாகும். இதற்குரிய சந்திரன் அந்த வீட்டுக்கு 12இல் போய் மறைகின்றார். 11ஆம் வீட்டுக்கு சனி பார்வை. செவ்வாய் கேதுவோடு இருந்து அந்த வீட்டுக்குரிய சந்திரனை பார்க்கின்றார். மூத்த ஆண் சகோதரனாகிய குரு 12இல் மறைகின்றார். சனிக்கு 3ஆம் பாவத்தை பார்ப்பதும் மூத்த சகோதரனுக்கும் இளைய சகோதரனுக்கும் தோஷத்தை உண்டு பண்ணும். சனி இருக்கும் வீட்டுக்குரிய சுக்கிரனோடு அவரது எதிரி சூரியன் சேர்ந்திருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒன்று. அதே நேரம் சகோதரகாரகனாகிய செவ்வாய் கேதுவோடு சேர்ந்திருக்கின்றார். ஆகையால் மூத்த சகோதர விடயத்தில் நிறைய குற்றங்கள் இருப்பதை காட்டுகிறது. இளைய சகோதர ஸ்தானம் 3ஆம் பாவமாகிய விருச்சிகமாகும். இதை சனி பார்க்கின்றார். செவ்வாய் 3 கூடியவராக கேதுவுடன் சேர்ந்திருக்கின்றார். ஆகவே இளைய சகோதர விஷயத்திலும் குற்றங்கள் இருக்கின்றன என்பதும் தெரிகிறது. ஆனால் ராசிக்கு இளைய சகோதர ஸ்தானமாகிய சிம்மத்தில் குரு இருக்கின்றார். சிம்மத்துக்குடைய சூரியன் ராசிக்கு 11இல் உச்சமாகி புதன் மற்றும் சுக்கிரனுடன் சேர்ந்திருக்கின்றார். இவை நல்ல அம்சமாகும். ஆகையால் ஒரு இளைய சகோதரம் இருக்கும் என்று சொல்லலாம். ஜாதகரின் தந்தை நல்ல நுட்பமான புத்திசாலித்தனம் உடையவராவார். நல்ல படித்த ஒரு மனிதர்.
ஒன்பதாம் பாவம் தந்தையை குறிக்கும், அது ரிஷபமாகும். அதற்கு ஜீவனஸ்தானமாக, அதாவது 10ஆம் பாவமாக கும்பம் வருகிறது. இந்த கும்பராசியை லாபஸ்தான அதிபதி குரு ரிஷபத்துக்கு மாதுர்ஸ்தானமாகிய சிம்மத்திலிருந்து பார்வை செய்கின்றார். மேலும் ராசிப்படி பார்த்தாலும் தந்தையை குறிக்கும் ஒன்பதாம் வீடாக கும்பம் வருகிறது. இதற்கு ஜீவன பாவமாக விருச்சிக ராசி வருகிறது. அதை கும்பலக்னத்துக்கு தாய் ஸ்தானத்தை குறிக்கும் ரிஷபத்தில் சனி இருந்து பார்க்கின்றார். ஜீவன பாவத்துக்கு காரகர்கள் குரு, சனி, சூரியன் மற்றும் புதன் ஆகும். குருவும் சனியும் மேற்கூறியபடி மாதுஸ்தானங்களில் இருப்பதால் யாதகருடைய தகப்பனார் தன்னுடைய தாயார் மூலமாக ஜீவனம் செய்வார் என்று சொல்லலாம். மேலும் தந்தை தயால குணம் நிறைந்தவராக இருப்பார். லக்னத்துக்கு 9இல் சனி இருக்கின்றார். 9க்குடைய சுக்கிரன் 8இல் அஸ்தமனமாகி மறைந்துவிட்டார். பிதிர்காரகனாகிய சூரியனும் 8இல் மறைகின்றார். 10க்குடைய புதனும் 8இல் மறைகின்றார். ஆகையால் யாதகரின் தகப்பனுக்கு தந்தை வழி சொத்துக்கள் எதுவும் கிடையாது என்று சொல்லலாம். தகப்பனுக்கு மாமனார் ஸ்தானம் 11ஆம் வீடாகிய கடகமாகும். இதன் அதிபதி சந்திரன். தந்தையை குறிக்கும் 9ஆம் வீட்டுக்கு 2இலும் லக்னத்துக்கு 10இலும் இருக்கின்றார். ஆகையால் தந்தைக்கு அவரின் மாமனார் வழியில் சொத்துக்கள் வந்து சேரும் என்று சொல்லலாம். ஆக 11ஆம் பாவாதிபதி 10வது பாவத்தில் இருந்தால் தந்தைக்கு தன் மாமனார் சொத்து கிடைக்கும் என்று சுருக்கமாக சொல்லலாம். அதாவது அவரின் மாமனார் சொத்து தந்தைக்கு கிடைக்கும் என்று சொல்லலாம். அதே போன்று கன்னி லக்னத்துக்கு தந்தையை குறிக்கும் பாவமான ரிஷபத்துக்கு நேர் 7ஆம் வீடு விருச்சிகம். இந்த விருச்சிகத்தோடு நேராக சனி தொடர்பு. களத்திர ஸ்தானாதிபதியான செவ்வாய் ரிஷபத்துக்கு 11இல் கேதுவோடு சேர்ந்திருக்கின்றார். ரிஷபத்துக்கு அதாவது தந்தையை குறிப்பதால் இதை லக்னமாக எடுத்து பார்த்தால் 3 கூடிய சந்திரன் ரிஷபத்துக்கு 2இல் இருக்கின்றார். ரிஷபத்துக்குரிய சுக்கிரன் அதற்கு 12இல் அஸ்தங்கமாகி மறைகின்றார். ரிஷப லக்னத்துக்கு 2ஆம் தாரத்தை குறிக்கும் 9 கூடிய சனி லக்னத்தில் இருக்கின்றார். ஆகையால் யாதகரின் தகப்பனாருக்கு இருதார யோகம் அதிகமாக இருக்கின்றது என்று சொல்லலாம். இந்த யாதகருக்கு இருதார யோகம் காணப்படுகின்றது. தந்தைக்கும் இருக்கின்றது, அதே போன்று இந்த யாதகருக்கும் இருக்கின்றது. லக்னத்துக்கு 7ஆம் பாவத்தில் செவ்வாய் எங்கே எதுவும் இருக்கின்றன. 7ஆம் அதிபதி விரயத்தில் இருப்பதாலும் குடும்ப அதிபதியான சுக்கிரன் 8ஆம் பாவத்தில் மறைந்து சூரியனுடன் சேர்ந்து அஸ்தமடைந்து பலவீனமாக இருக்கின்றார். மேலும் 9ஆம் இடம் இரண்டாவது களத்திரஸ்தானம் என்று கூறப்படுகிறது. இரண்டாவது களத்திரஸ்தானாதிபதியான சுக்கிரனுக்கு லக்னாதிபதி புதனின் சம்பந்தம் ஏற்பட்டதால் இரண்டாவது, அதாவது இரண்டு தார அமைப்பை காட்டுகிறது என்று சொல்லலாம்.
யாதகருக்கு மாதுர்ஸ்தானம், அதாவது தாயை குறிக்கும் நான்காம் வீடு தனுசு. அந்த தனுசுக்கு தாயை குறிக்கும் நான்காம் வீடு மீனம். இந்த மீனத்தில் செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருப்பது குற்றமாகும். மேலும் மீனத்துக்குரிய குரு அந்த வீட்டிலிருந்து ஆறில் மறைகின்றார். இதுவும் குற்றமாகும். யாதகரின் தாயாருக்கு தாயோடு சம்பந்தப்பட்ட குற்றம் இருப்பதை காட்டுகிறது. தாய் தோஷம் என்று சொல்லலாம். அதாவது யாதகரின் தாய்க்கு இரண்டு தாய்மார்கள் இருக்கும் அமைப்பு இருக்கின்றது என்று சொல்லலாம். தாய் மாமனை குறிக்கும் வீடு ஆறாம் வீடாகிய கும்பமாகும். அதற்கு ஐந்தாம் வீடு மிதுனம். அங்கு ஆறுக்குடிய சந்திரன் இருக்கின்றார். அந்த ஐந்தாம் வீட்டை செவ்வாய் கேதுவோடு சேர்ந்திருந்து பார்க்கின்றார். கேது தடை செய்யக்கூடியவர். இங்கு தாய்மாமனுக்கு புத்திரர்களை தடை செய்கின்றார். ஆக தாய்மாமனுக்கு புத்திரர்கள் இல்லை என்று சொல்லலாம்.
குரு களத்திரஸ்தானமாகிய ஏழாம் வீட்டுக்கும் சுபஸ்தானமாகிய நாலாம் வீட்டுக்கும் உடையவராகின்றார். செவ்வாய் மனைவியை குறிக்கும் இடத்தில் இருக்கின்றார். குரு வடகிழக்கு திக்குக்கு அதிபதியாவார். ஆகையால் மனைவி வடகிழக்கு திக்கிலிருந்து வருவார் என்று சொல்லலாம். இரண்டு கூடிய சுக்கிரன் எட்டில் மறைகின்றார். மறைகின்ற சுக்கிரனை குரு பார்க்கின்றார். பெண் குற்றம் இருக்கிறது. அதனால் இந்த ஜாதகருக்கு இரண்டு தாரம் அமைகின்றது என்று சொல்லலாம். ஜாதகர் கோவில் வேலைகள் மற்றும் திவ்ய தொண்டுகளை செய்யக்கூடிய ஒரு வஞ்சகமில்லாத மனிதர் என்று சொல்லலாம். இங்கு ஜாதகரின் இறுதி காலத்தில் ஜாதகருக்கு புதன் தான் மாரகம் செய்யக்கூடியவராக இருப்பார் என்று சொல்லலாம்.